சீமான் சின்னத்தை திருடிய கும்பலை வெளுத்து அனுப்பிய தம்பிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமான கரும்பு விவசாயி சின்னம் முன்பு இருந்தது, நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒளிவாங்கி சின்னத்தை தான் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடுவில் இந்த கரும்பு விவசாயி சின்னத்தை வேறு ஒருத்தவங்க திருடிட்டு போனாங்களே, அவங்க நிலமை என்னாச்சு, அவங்க என்ன பண்ணுறாங்க, நாற்பது தொகுதியிலையும் நாங்கள் போட்டு போட போகிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாங்களே, அதன் பிறகு எந்த ஒரு அப்டேட்டும் வரலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறத நம்மளால் பார்க்க முடியுது. போன வீடியோவில் கூட சில பேர் கேட்டிருந்தாங்க, அவர்களுக்காகத்தான் இந்த செய்தி. கிட்டத்தட்ட மூன்று செய்தி இருக்குது. அதில் முதல் செய்தியை முதல்ல மகிழ்வுலேருந்து ஆரம்பிப்போம். கிருஷ்ணகிரியில் நான் சுயேட்சையாக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கரும்பு விவசாயி சின்னத்தில் நாங்கள் நிற்க போகிறோம்னு சொல்லிட்டு பிடுங்கி அந்த சின்னத்தின் மூலயமா நின்று பிடுங்கியிருக்கார் பார்த்தீங்களா, அவரை போட்டு பொழந்து அனுப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து அந்த இடத்துலேருந்து தெரிச்சு ஓடி இருக்கார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, கரும்பு விவசாயி சின்ன வேட்பாளர் வந்து வேட்பு மனுவை நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தம்பி ஒருத்தர் பேசியிருக்காரு. திருவள்ளூர் தொகுதியில் பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி அப்படிங்கிற அந்த சார்பில் கந்தன் அப்படின்னு ஒரு வேட்பாளர் வந்து பார்த்திங்கன்னா வேட்பு மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் மனுவோட பல இடங்களில் சுயேட்சை அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்காக இதை நிராகரிக்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கோரிக்கை விடுத்திருக்காரு. தேர்தல் அதிகாரி அதனை பரிசீலித்தாங்க. பரிசீலித்துட்டு கந்தனுடைய வேட்பு மனுவை நிராகரித்திருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய சம்பவமாக தான் பார்க்கப்படுகிறது. தம்பி ஜெகதீஷ் சுந்தர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை இந்த இடத்துல தெரிவிக்கலாம். அண்ட் மூன்றாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே போல் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் விவசாய சின்னத்தில் போட்டியிட திட்டமிருந்த அந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியுடைய வேட்பு மனுவை இன்றைக்கி வேட்பு மனு பரிசீலனை வரும்போது பார்த்திங்கன்னா நாம் தமிழர் உறவுகளால் அவருடைய வேட்பு மனுவில் இருக்கக்கூடிய அத்தனை பிழைகளையும் சுட்டு காட்டியிருக்காங்க. ஸோ தேர்தல் அலுவலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேட்பு மனுவை முழுக்க செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு அதையும் நிராகரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து மூன்று இடங்களில் சம்பவம் பண்ணியிருக்காங்க வெறும் இந்த கரும்பு விவசாய சின்னத்தை வச்சு மட்டுமே. அதில் ரெண்டு பேர் இப்போ காலின்னு ஆயிடுச்சு. எதற்காக இப்படி பணத்திற்காக செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மால் முடிந்த அளவுக்கு பதிலடியை கொடுக்கணுங்கிறதுல தரமான வேலைகளை இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த செய்திகளை குறித்து என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.